திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பாடல்கள். அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தம் ஆயினும் மேவினால் அடைய உருவி புறம் போவது அல்லது தங்கள் அறியாது சூரன் உடலை கண்டம் படப் பொருது காலனும் குலைவுறும் கடிய கொலை புரியும் அது. செங்கனகாசலத்தைக் கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க பெரு துங்க நெடுவேல் தண்டன் தனுத்திகிரி சங்கு கட்கம் கொண்ட தானவான் தகன் மாயவன் தழல்விழி கொடு வரிப்பருவுடற் பற்றலை தமனிய சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே. அண்டங்கள் ஒரு ஒரு கோடி அண்ட் கோடான கோடி இந்த அன் உலகங்கள் எதிரே நின்றாலும் குலகிரி அனந்தமாயினும் கணக்கில்லாத பெரிய மலைகள் எதிரே வந்தாலும் மேவினால் அடைய உருவி புறம் போவது அல்லது தங்கள் அறியாது. அவைகள்லாம் எதிர்த்தாலும் அவற்றிற்குள்ள நுழைந்து போய் பின்புறமாக வெளியே போகக்கூடியது. தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்காமல் அது வந்ததா சரித்திரமே இல்லை. சூரன் உடலை கண்டம் பட பொருது காலனும் குலைவுறும் கடிய கொலை புரியும் அது. சூரபத்மனுடைய உடம்பை போரில் துண்டு துண்டாக வெட்டி யமனும் அச்சப்படும் வண்ணம் போர்க்களத்தில் கொடூரமான கொலைகளையே செய்யக்கூடியது. செங்கனக அசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவேல், பொன்மயமான மேருமலையை கடைந்தது போல அந்த கூரிய முனை இருக்கு. கோபம் கொண்டுள்ள அந்த பரிசுத்தமான நெடிய வேல், அது யாருடைய வேல் அப்படின்னு கேட்டால் தண்டம் தனு திகிரி சங்கு கட்கம் கௌமோதகி என்கிற கதை. தண்டம்ங்கிறது கதை, தனுங்கிறது சார்ங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வில், தகிரி என்பது சுதர்சன சக்கரம், சங்கு பாஞ்ச ச சன்யம் என்கிற சங்கு, கட்கம் அப்படிங்கிறது நாந்தகம் என்கின்ற வாளாம். இந்த பஞ்ச ஆயுதங்களையும் கொண்டவனும் தானவ அனந்தன் மாயவன் தழல்விழி கொடுவிரி பருவுடல் பலதலை தமனிய சுடிகையின் மேல், அதாவது அசுரர்களுக்கு யமன் போன்றவனும் மாயா ரூப உடையவனும் நெருப்பை போல எரியும் கண்கள், வளைந்த கோடுகள், பருத்த உடல், ஆயிரம் தலைமுடி கொண்ட ஆதிசேஷனின் பொன்னிறமான படுக்கையின் மேலே வண்டு ஒன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே, செந்தாமரையில் வாசம் செய்யக்கூடிய அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடிய செந்தாமரையில் வாசம் செய்யக்கூடிய ஸ்ரீதேவியும் கடலை ஆடையாக தரித்துள்ள பூதேவியும் தன்னுடைய திருப்பாதங்களை வருடி கொடுக்க, மதுமலர் கண்துயில் முகுந்தன் மருகன், தேன் சிந்தக்கூடிய தாமரை போன்ற அழகான கண்களை மூடிக்கொண்டு தூங்குகிற மகாவிஷ்ணுவோட மருமகன் குகன் வாகை திருக்கை வேலே. அந்த குகமூர்த்தியின் வெற்றியை காணக்கூடிய அந்த கையில் இருக்கக்கூடிய வேலாயுதமே அது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு அந்த பாடலுடைய பொருள் பார்த்தோம்னா, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, வேல் ஞானம் மட்டுமல்ல அசுர சக்தியும் கூடையது. அது பல கோடி அண்டங்கள் பெரிய பெரிய மலைகள் எதிர்த்து வந்தாலும் அந்த வேல் அதிலோட ஊடுருவி போய் பின்பக்கமாக வந்துவிடும். எடுத்த காரியத்தை தங்குதடை இல்லாமல் முடிக்கக்கூடியது. அது எந்த காரியத்தையும் செயல்படாமல் வந்ததாக கிடையாது, சரித்திரமே கிடையாது. சூரனை கண்டதுண்டமாக வெட்டி காலனும் அச்சப்பட்டு கலங்கும்படி போர்க்களத்தில் கொடிய கொலைகளை செய்யக்கூடிய சக்தி படைத்தது அந்த வேல். பொன்னிறமான மேருமலையை கடைந்தது போல கூரிய கோபம் கொண்ட பரிசுத்தமான வேல். இந்த வேல் யாருடையது அப்படின்னு கேட்டால், கௌமேதகி என்ற தண்டமும் சார்ங்கம் என்ற வில்லு, சுதர்சன சக்கரம், பாஞ்சசன்யம் என்ற சங்கு, நாந்தகம் என்ற வாள் இவற்றையெல்லாம் கொண்டவரும் அசுரருக்கு யமனும் மாயாவியும் நெருப்பை உமிழும் கண்கள், வளைந்த கோடுகள், பருத்த உடல், ஆயிரம் பணாக்கள் கொண்ட ஆதிசேஷன் என்ற அந்த பொன்னிற படுக்கையில் வண்டு மொய்க்கும் செந்தாமரையில் வாசம் செய்யக்கூடிய ஸ்ரீதேவியும் கடலை ஆடையாக கொண்ட பூதேவியும் பாதம் வருட தாமரை போன்ற தன்னுடைய கண்களை மூடி துயில் கொள்ளும் முகுந்தன் அவரோட மருமகன் குகன் அவர் வா கையில் இருக்கக்கூடிய திருக்கையில் இருக்கக்கூடிய வேலே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அடுத்த பாடல். மா முதல் தடிந்து தன் மல்கு கிரியூடு போய் வலிய தானவர் மார்பிடம் வடிகண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறை சிறை விடுத்து ஓம விருடித் தலைவர் ஆசி பெற்று உயர்வானில் உம்பர் சொற்றுதி பெற்று நாவுடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகு பெற்று உலகுதனில் ஒப்பில் புகழ்பெற்ற வைவேல். சோம கலச பிரபால அலங்கார தரஜடா சுகுடி காலாந்த காலர் துங்க ரட்சக கத்ரோண கட்க குளிசஞ்சூல துரக கேசர மாம் பரச்சேம வடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகாதேவ நந்தன கஜானன சகோதர குகன் செம்பொற்திருக்கை வேல். மாமுதல் தடிந்து அந்த மாமரமாக மாறி நின்ற அந்த சூரபத்மனை அழித்து தன்கு மல்கு கிரிவூடு போய் அந்த ஏழு மலைகளையும் ஊடுருவி போய் போய் வலிய தானவர் மார்பிடம் வழிகண்டு அந்த மலையில் வசிக்கக்கூடிய அசுரர்களின் அந்த வா வலிமையான மார்பினை பிளந்து கமல பவத்தனை சிறை விட்டு அந்த தாமரை மலரில் கமலம் தாமரை அந்த தாமரை பூவில் வாசம் செய்யக்கூடிய பிரம்மனை சிறை இட்டு அந்த பிரணவ பொருளை தெரியாமல் இருந்த குற்றத்திற்காக சிறையில் அடைச்சும் மகவான் தனை சிறை விடுத்தும் நூறு அஸ்வமேத யாகம் செய்த இந்திரனை அந்த சூரபத்மா அடைத்த சிறையிலிருந்து விடுவிச்சும் ஓம இருடி தலைவர் ஆசி பெற்று அந்த யாகங்கள் செய்யும் முனிவர்களோட வாழ்த்துக்களெல்லாம் வாங்கிக்கிட்டு உயர்வானில் உம்பர் சொல் துதி பெற்று மேலும் சொர்க்கத்தில் தேவர்களால் செய்யப்பட்ட துதிகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நாவுடைய கீரன் தனது பாடல் பெற்று நாவன்மை உடைய கீரன் என்ற துதி பாடல்களை அந்த கீரனுடைய துதிப்பாடல்களை பெற்று உலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல். இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லாத வகையில் கீர்த்தி பெற்ற கூரிய வேலாயுதம். அது யாரோட வேல் அப்படின்னா கலச சோம பிரபா அலங்கார ஜடா முடிதர கிண்ணம் போன்ற பிறைச்சந்திரன் ஒளி வீசக்கூடிய அந்த அலங்காரத்தை வச்சிருக்கவர் ஜடாமுடியில் தரித்திருக்கார். கால அந்த கால துங்க ரட்ச துரோண கட்கம் குளிசம் சூழ யமனுக்கு மரணத்தை விளைவிச்சவர். பரிசுத்தம் வாய்ந்த இந்த உலகை பாதுகாக்கும் துரோணருடைய அந்த வில்லு, வாள், வஜ்ராயுதம், சூளம் இவைகளெல்லாம் வச்சிருக்கக்கூடியவர். கட்கம், குளிசம், சூளம், துரக, கேசரம், அம்பரம், சேம, வடவா, அம்புய, பரண அப்படின்னா இதெல்லாம் ஆயுதங்களாக சொல்லப்படுது. வாள், வஜ்ராயுதம், சூளம் இவையெல்லாம் வச்சுருக்காரு. குதிரையின் உருவத்தை கொண்ட சிங்கம் போன்ற கம்பீரத்தோட சமுத்திரத்தை பாதுகாத்து வரக்கூடிய அந்த வடவா முக்னியை அக்னியை அந்த அதால் அபிஷேக நீராக கொள்ளக்கூடியவர். சங்கு ஆபரண திகம்பர திரியம்பக மகாதேவநந்தன கஜானன சகோதர இந்த வெண் சங்க காதில் ஆபரணமாக அணிஞ்சிருக்காராம். திக்குகளை ஆடையாக போட்டு இருக்கு அவருக்கு. முக்கண்ணர் ஆகிய சிவபெருமானின் குமாரர், சிவபெருமானுடைய அலங்காரத்தை பூரா சொல்லி அவருடைய குமாரர் அப்படின்னு சொல்லி கஜானன சகோதரர், இந்த யானைமுக கடவுளான விநாயகப் பெருமானின் சகோதரராக இருக்கார். குகன் அந்த முருகப்பெருமானுக்கு செம்பொன் திருக்கை வேலே, அவருடைய அந்த அழகிய பொன்மோன்ற கரத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதமே அது அப்படின்னு சொல்லி சொல்லுது இந்த பாட்டு. பாடலுடைய கருத்து சுருக்கம் என்னன்னு பார்த்தோன்னா, முருகனின் வேல் ஒப்பற்ற ஒப்பற்றது, அதுக்கு இது ஈடிணை யாரும் சொல்ல முடியாது. உலகில் யாருமே பெறாத கீர்த்தியை பெற்றது அது. அந்த வேல் மாமரமாக மாறி நின்ற சூரனை அழித்த வேலு. குளிர்ந்த ஏழு மலையையும் ஊடுருவி சென்று அதில் வசித்த அந்த தாண்டவர்களின் மார்பையெல்லாம் பிளந்த வேல். தாமரையில் வாசம் செய்யும் பிரம்மன் அவனுடைய பிரணவ பொருள் தெரியாமல் இருந்ததால் அவரை சிறையிலிட்டு அப்புறம் நூறு அஸ்வமேத யாகங்களை செய்த இந்திரன் அவன் சூரன் சிறையிலிருந்து அவங்கள மீட்ட வேல். பல யாகங்களை செய்யும் முனிவர்களின் ஆசி பெற்ற வேல். வானிலிருந்து தேவர்கள்லாம் மலர் தூவி துதிக்கப்பட்ட வேல். நாவன்மை பெற்ற நக்கீரரால் திருமு முருகாற்று படையில் துதியாக பாடப்பட்ட வேல். இந்த வேல் யாரோட வேல் அப்படின்னா, கிண்ண கிண்ணம் போன்ற சந்திரனை அலங்காரமாக சடையில் சூடி இருக்கக்கூடியவரும், காலனுக்கே காலனானவரும், உலகை காக்க வில் வாள் வஜ்ராயுதம் சூளம் இவற்றையெல்லாம் ஏந்தியவரும், குதிரை உருவில் சிங்கம் போல கம்பீரமாக சமுத்திரத்தை காக்கும் வடமுகாக்கினி அந்த அபிஷேக நீராக கொண்டவரும், வெண்சங்கை ஆபரணமாக தரித்தவரும், எட்டு திக்குகளை ஆடையாக அணிந்தவரும் திரியம்பகர் மகாதேவரின் மகன். சிவபெருமானுக்கு அடையாளம் பூரா அவர் சொல்லிட்டு அவருக்கு மகன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கஜானருக்கு இளையவன், கணபதிக்கு இளையவன், அவன் திருக்கை வேல் தான் இது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் வேலுடைய ஆற்றல்கள் பூரா சொல்லி முடிச்சிருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.